வணக்கம் அன்பு நண்பர்களே. பீட்சா, பர்கர்னு இன்றைய தலைமுறை இளைஞர்கள் எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்துல தான் மூழ்கி திளைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கு மத்தியில இன்றைய தலைமுறை இளைஞர் ரன்சிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாரம்பரியம் குறித்த புரிதலோடும் இயற்கை மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தோடும் பாரம்பரியமான முறையில தேன், அதே மாதிரி பாரம்பரியமான நம்ம பாட்டி முறைகள்ல தயாரிக்கப்பட்ட ஊறுகாய்னு சந்தைப்படுத்துறாரு. இன்றைக்கு படித்த இளைஞர்கள் பலரும் படித்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத தாண்டி புதிய புதிய தொழில் முனைவோராகணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வமும் அதிகமாக இருக்கு. அந்த வகையில சொந்தமா உணவுப் பொருள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு ரன்சிங். அதுல இவரோட தேன் அப்படிங்கக்கூடிய அந்த தயாரிப்புக்காக அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், முன்னெடுப்புகள்லாம் ரொம்பவே என்னை பிரமிக்க வச்சுச்சு. அதனால தான் இன்னைக்கு அவரை சந்திக்க வந்திருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய முள்ளங்கினா விளை அப்படிங்கக்கூடிய கிராமத்துல தான் இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கோம். பேசலாம் ரன்சிங்கிட்ட. வணக்கம் ரன்சிங்.
வணக்கம்.
அடிப்படையில நீங்க ஒரு பொறியியல் பட்டதாரி, எப்படி இயற்கை குறித்த ஆர்வம் வந்துச்சு ரன்சிங்?
ம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன்.
ஓகே.
இது சின்னதுலேருந்தே நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன். அப்படி இருக்கும்போது வந்து எனக்கு வந்து ஃபுட்டுனால வந்து ஒரு சர்டன் டைமுக்கு அடுத்தது வந்து ஃபுட்டு மேலே வந்து ஒரு சட் நமக்கு எவ்வளோ சாப்பிட்டாலுமே அதோட இது வந்து பயன்கள் கிடைக்கவே இல்லை.
ம். ஓகே.
நம்ம ஃபுல்லாகவே ஜங்க் ஃபுட்டை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு எனக்கு ஒரு சர்டன் டைமுக்கு அடுத்து தெரிய வந்துச்சு.
ம்.
இப்போ அந்த ஃபுட்டை நம்ம பார்த்துக்கிட்டோன்னா எப்படி இருக்குன்னா வந்து நம்ம நம்ம வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்றோம்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது எதுவுமே ஆர்கானிக்காக இல்லை. ஏன்னா நமக்கு அதோட கலர் யூஸ் கிடைக்கல. நம்ம இப்போ எத்தனை பேர் வந்து பின்னாடி இருக்க அந்த வேல்யூஸை பார்த்து வாங்குறோம்னு தெரியவே இல்லை. ஆனால் அந்த வேல்யூஸை பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாமே நம்ம சாப்பிட்ற ஜங்க்குன்னு. ஏன்னா நம்ம விவசாயி ஒன்று இது விளைய வச்சாங்கன்னா அது வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாகவே கெமிக்கல்ஸாக தான்.
ம்.
ஏன்னா கெமிக்கல் போடாமல் வந்து யாருமே விளைய வைக்கல. ஏதோ ஒரு கொஞ்சம் பேர் மட்டும்தான் இப்போவுமே விளைய வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
ஆனால் மக்கள்னால வந்து அதை வாங்க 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 முடியும், ஆனால் வாங்காமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அது நமக்கு தேவையில்லை, அது டேஸ்ட் இல்லை அப்படின்னு ஒரு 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 தாட்டுக்கு போயிடுறாங்க.
ம். ஓகே.
ஸோ அதனால வந்து நான் யோசிச்சது என்னென்னா, இது காலேஜ் முடிச்சுட்டு நான் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து எனக்கே ஐடியா வந்துச்சு, ஏன் நம்ம வந்து ஏன்னா நம்ம அப்போ வந்து ஃபுல்லாகவே ஜங்க் ஃபுட்டாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம். ம்.
நம்ம பாடியில் வந்து ஒரு சேஞ்சஸ் வர ஆரம்பிக்குது.
ம். ம்.
அது வந்து நமக்கு இப்போ ஒரு பீரியட் போகும்போது எனக்கே தெரியுது இது வந்து சரியில்லை அப்படின்னு.
ஓகே. ம்.
ஸோ அப்போ தான் எங்களுக்குள்ள ஒரு ஐடியா வந்துச்சு.
ம்.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் சேர்ந்து இது வந்து இதை மாற்றணும், இதை மாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரசியல் பேசிகிட்டு இருந்தா சரியாகாது, நம்ம என்ன பண்ணணும், களத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு.
ஓகே. ம். ம். களத்துக்கு வரோம். ஆனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சாஃப்ட்வேர்ல இருந்து நிஜ வேர்களை தேடி வந்திருக்கீங்க. இப்ப வீட்டுல முதல்ல ஏத்துக்கிட்டாங்களா இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு?
ஆமாம்,
என்ன என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க?
ஆக்சுவலி வந்து எங்கள் வீட்டில் டோட்டலி டிஃப்ரெண்ட். அதனால வந்து நான் சொன்னதுக்கப்புறம் வந்து எதுவுமே சொல்லலை, ஓகே நீ பண்ணு, அந்த ஒரு மோட்டிவேஷன் வீட்டிலேருந்து எப்போவுமே எனக்கு தந்துட்டு இருந்தாங்க.
ஓகே. ஓகே. இப்ப நான் பாக்குறேன் தேன்கள்லயும் நிறைய வகைகள் வச்சிருக்கீங்களா ப்ரோ. அதுல நீங்க ஒரு தேனோட விலையை பார்த்தேன், பதினாறாயிரம் ரூபா அப்படின்னு ஒரு கிலோ போட்டிருந்தீங்க.
ம் ம்
இன்னைக்கு சந்தையில வரக்கூடிய தேனோட விலையோட ஒப்பிட்டா இது வந்து பல மடங்கு அதிகமா இருக்கு.
ம்
அது ஏன் இவ்வளவு விலை அதிகமா இருக்கா? அதுக்கு என்ன காரணம்? அது என்ன தேன் முதல்ல அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து கொச்சி தேன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க.
ஓகே.
வெளியில வந்து சும்மா
கொச்சிச்சிங்கிறது நீங்க சொல்ற மலையாள வார்த்தைன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்ப சிறிய தேனா அப்ப?
ஆக்சுவலி நம்ம ஆமாம் சிறிய தேனி.
ஆ.
அதோட ஆக்சுவலி இங்கிலீஷ் நேம் வந்து டேம்பர் பீன்னு சொல்லுவாங்க.
Okay, okay.
அந்த பீ வந்து நம்ம ஊரில் வந்து வாழாது. எங்கேயாவது இந்த மலைப்பகுதியில் வந்து அந்த மலைக்கு அடியிலையோ இல்லை வந்து ஏதாவது வேர்கள்லையோ தான் இருக்கும்.
ஆ. ஓ! ஓகே.
அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதோட கூடு பார்த்தோம்னா நம்ம உள்ளங்கையிலேயே பாதிக்க பாதி தான் இருக்கும்.
ஓ! அது சரி.
இப்போ ஏன்னா நம்ம அதில் வந்து குவான்டிட்டி எடுக்கவே முடியாது.
ஆ.
இன்னொரு விஷயம், நம்ம வந்து ரொம்ப ஐ மீன் பல்காக கிடைச்சாலுமே வந்து நமக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி கேஜி தான் கிடைக்கும்.
ம். ஓகே.
அதே வந்து rare. இப்போ வந்து இயர்லி கணக்கு நான் சொல்கிறேன், சிலாட்டி அந்த இயர் கிடைக்காமல இருக்கா, மழை பெஞ்சுன்னா கிடைக்காது.
ம், ம். ஓகே. ஆ.
இது கிடைத்தாலும் நம்மளால வந்து எப்படி ப்ரூஃப் பண்ணணும்? இப்போ வந்து இது தேன் ஒரிஜினல்னு சொன்னால் இப்போ இப்போ இருக்க காலத்தில் வந்து சயின்டிஃபிக்காக ஸோ அவங்க வந்து ப்ரூஃப் ப்ரூஃப் தான் எப்போவுமே பேசும்.
ம். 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 ஆமா, ஆமா.
இப்போ அந்த ப்ரூஃபை வந்து நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கு அந்த இதை எடுத்து டெஸ்ட் பண்ணோம். இப்போ மழை டைம் நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணோம்னா டெஸ்ட் ஃபெயில் ஆயிரும். என்எம்ஆர் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது.
ஓகே.
அதான் வந்து வேர்ல்டு ஸ்டாண்டர்ட் இது.
ஓகே. அது வந்து மத்திய அரசோட கீழ இருக்கக்கூடியதா?
ஆமாம், இது உணவுப் பொருள் உணவுப் பொருட்கள் தேனுக்குன்னு தேனுக்கோட தே ஆமாம் தேனோட highest grade test World ஃபுல்லாகவே பார்த்தோம்னாலும் என்எம்ஆர் டெஸ்ட் தான்.
ஆ, உணவுப் பொருட்கள். ம். ஓ! தேனுக்கு மட்டுமே ஸ்பெசிஃபிக்கா? ஓ. okay. ஆ. ஓகே.
அது அதனால வந்து அந்த டெஸ்ட்டோட இது அடிப்படை விஷயம் என்னன்னா, எங்கே தேனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு தெரியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் வந்து அதில் வந்து என்ன என்ன இருக்குது, ஏதாவது கலப்படம் இருக்கான்னு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம்.
ம். ஓகே.
ஸோ அந்த டெஸ்ட்டு தான் இருக்கிற ஹையஸ்ட். அந்த டெஸ்ட் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து தெரியும் இது வந்து பியூர்.
ஓகே.
ஆனால் இது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் இப்போ ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு ஒரு டென் கேஜி கிடைச்சாலோ இல்லை டூ கேஜி ஒன் கேஜி கிடைச்சாலும் நாங்கள் என்எம்ஆர் டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணி தான் ஒன்று ஒன்று ஒவ்வொரு
ம். ஓ! ஒண்ணொண்ணையும். ஒவ்வொரு சீசன்ல அறுவடை ஆகுறதையும் நீங்க போய் என்ன மார்க் அது ரொம்ப செலவு அதிகமாயிராதா ரென்சிங்?
ஆமாம் இப்போ ஆமாம் ஆமாம் இப்போ இப்போ நம் கா
ஆ. அது எவ்வளவு ஆகும்? அது காஸ்ட்லாம் ரொம்ப நினைச்சு பார்க்க முடியாத தொகை மாரி இருக்கும்னு தோணுது நீங்க பேசுறத வச்சு பாக்க.
ஆ ஆக்சுவலி ஒரு டெஸ்ட்டுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆகும்.
ஓகே. நீங்க ஒரு ஒரு போகத்துக்கே உங்களுக்கு ஒரு சீசனுக்கே பதினஞ்சு கிலோ தான் அதிகபட்சம் கிடைக்குங்கும்போது, அது இவ்வளவு மெனக்கெட வேண்டிய தேவை எதனால இருக்கு ரென்சிங்?
ம் ம் இப்போ என் எங்களை நம்பி ஒருத்தவங்க வரும்போது வந்து அதோட டெஸ்ட் ரிப்போர்ட் இல்லாமல் நாங்கள் சப்மிட் பண்ணுறதே எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பார்க்குறோம், இப்போ ஒரு லேபிள் எடுத்து பார்க்கும்போது அதோட வேல்யூ உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
ம். ம்.
இதை வந்து நாங்கள் ட்ரஸ்டடாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி நாங்கள் அந்த ப்ரூஃப்ஸை வச்சு தான் நாங்கள் கொடுக்கணும்.
ஓகே.
எங்களோட நாங்கள் ஃபஸ்ட்டு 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 ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நாங்கள் கொடுக்கும்போது வந்து இந்த ஃபீல்டை வந்த ரீசனே வந்து கெமிக்கல் சாப்பிடக்கூடாது, சா ஆரோக்கியமாட்டு இருக்கணும் தான் நாங்கள் வந்தோம்.
ம், ம். ஆரோக்கிய உணவு. ஆ. ஆ, ஆ, ஆ.
ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு சர்டன் டைம் மேலே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து எங்கள் கம்பெனிலே சர்டன் நார்ம்ஸ் பண்ணி நான் இப்படி ஒரு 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 ப்ரொசீஜர்னா இப்படி அப்படின்னு நாங்கள் செட் பண்ணி தான் வந்து நாங்கள் வந்து உள்ளேயே வர்றோம்.
ஓகே. ஓ. ஓகே. சரி.
அதனாலயாக்கா இவ்வளோ ரூபா ஆக்சுவலி வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் வந்து பெருசு. ஆனால் வெளியில் ஐ மீன் இந்தியாவை தாண்டி இந்த பொருள் வெளியே போச்சுன்னா அதோட மார்க்கெட் லெவல் வேறு.
ஓகே.
நாங்கள் இருந்தாலும் நம்ம இந்தியன் பீப்புள்ஸ்க்கு வேண்டி நம்ம பிறந்த மண் அதுக்கு வேண்டி நம்ம வந்து குறைச்சி இது மேக்சிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியுதோ குறைச்சி கொடுக்குறோம்.
ம். ம். ப்ரோ, இப்ப நீங்க பதினாறாயிரம் ரூபாய் அப்படிங்கக்கூடிய தேன் ஒரு பக்கம்.
ம்
அது மட்டும் இல்லாம இங்க பார்க்கிறேன் நிறைய தேன் பாட்டில்கள் வச்சிருக்கீங்க.
ம் ம்
ஒன்பது வகையான தேன்களை பார்க்கிறேன். என்ன வித்தியாசம்? ஒவ்வொரு பாட்டிலுக்கு பாட்டில் என்ன வித்தியாசப்படுது ரென்சிங்?
ஆக்சுவலி பனைத்தேன் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ரொம்ப ஸ்வீட்டஸ்ட். அது வந்து எப்படி இருக்குன்னா பனையோட சீசன் அந்த பூ பூக்கிற டைம் மட்டும்தான் எடுக்க முடியும், மற்ற டைம் எடுக்க முடியாது.
ஓகே. ஓகே. ஓ!
பனை மரத்துக்குள்ள இருந்து எடுக்கக்கூடியது.
ஆமா.
ஓ.
பனை பனையோட பூலேருந்து.
ஓகே.
அதோட வேல்யூஸ் முதற்கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
நீங்க மற்ற தேனில் இருக்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே.
அதோட டேஸ்ட் வைஸும் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக, அதோட ஸ்வீட்டு நம்ம இதுவரை சாப்பிட்ருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓ! ஓகே. ம்.
அதுக்கு அடுத்த காட்டன் எடுத்துக்கிட்டோம்னா பருத்தி பூலேருந்து எடுக்கிறது.
ஓகே.
அதுவுமே வந்து சில சீசன் தான் கிடைக்கும். இப்போ மழை பெஞ்சுன்னா அந்த தேனை எடுக்க முடியாது.
ஓ!
ஸோ அதில் இருக்க குணங்கள், இப்போ அந்த இப்போ பருத்தியில இருக்க பருத்தி பால் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் வந்து எவ்வளோ மருத்துவ குணங்கள்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
ஆனால் அதோட இப்போ ஒரு தேனி வந்து அதில் இருக்க
அது மாரி நீங்க குறிப்பிட்டது போல பனைய கூட நம்ம கற்பக விருட்சம்னு சொல்றோம். அடி முதல் நுனி வரை எல்லாமே மருத்துவ பொருள் தான்.
ம் ஆமா
அப்ப அங்கிருந்து தேனீ தேன் எடுத்துட்டு வர்றப்ப இயல்பாவே இதுக்கும் மருத்துவ தன்மை அதிகமா இருந்திருக்கும் இல்ல?
ஆமா ஆமா.
ஆ, ஆ.
அது வந்து சொல்ல இப்போ நம்மளால வந்து எவ எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தான் நம்ம பாடியில வர்ற டிஃப்ரென்ஸ்ல தான் தெரியும்.
சேஞ்சஸ் எல்லாம் தான் தெரியும். ஓகே.
ஏன்னா வந்து நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், இது இது சரியாகும் இது சரியாகும்.
ம்.
நான் அப்படி சொல்றதுக்குள்ள இதுக்கு வரல. ஏன்னா வந்து ஒரு இதை வந்து நான் ஆர்கானிக்காக கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை ஃப்ளேவர்ஃபுல்லாக.
ம்.
இப்போ டேஸ்ட், இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வேற எதுலேயும் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அதை வந்து நான் ஒரு அஷ்யூர் பண்ணுறதுக்கேண்டு தான் டேஸ்ட்லேயும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, இதுலேயும் ஒரு இயற்கையான ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்றதுக்கேண்டு தான் நான் ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸ் இப்போ நான் நைன் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன்.
ம். ஆ. ஆ. ஓகே.
இதில் இன்னும் அப்கமிங்கில்
ஆ. இல்ல அப்படியே வரிசைப்படுத்திட்டே வந்தீங்க. ஒண்ணு பனை சொன்னீங்க.
ம் அடுத்து வந்து காட்டன் பருத்தி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாவல், நாவல் பூலேருந்து
ஆ காட்டன். ஆ. ம். ஓகே. பொதுவா நாவல் மரமே வந்து நாவல் பழம் சாப்பிட்டா சர்க்கரை நோய் கட்டுப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நீங்க எல்லாமே இப்போ மருத்துவத்த தேடியே தான் ட்ரெடிஷனலா அதுக்குள்ள புகுத்தணுங்கிற நோக்கம் தான் உள்ள இருந்துச்சு போல தெரியுது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா வந்து நம்மளோட நம் நம்ம நம்மளோட ஃபுட்டு வந்து சாப்பிட்டா எந்த தீங்கு வரக்கூடாது, நமக்கு அதுலேருந்து ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும்.
நீங்க உரையாடுறத பார்க்கும்போது. ஆ. ஓகே.
பழைய காலத்தில் உணவே மருந்துன்னு சொன்னாங்க, இப்போ மருந்து உணவாகி போச்சு.
ம், ம், ம். உணவாகி போச்சு. ஆமா.
ஸோ அந்த கான்செப்டை திரும்ப நாங்கள் கொண்டு
பல பேர் இன்னைக்கு மாத்திரை சாப்பிடாட்டா யாத்திரை போக வேண்டியதுதாங்கிற ஒரு பழமொழியே புது மொழியா மாறி இருக்கு இன்னைக்கு. ஆ.
ஆமாம், அதே மாதிரி தான் நாங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணணுங்கிறது தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இதாட்டு தேடி தேடி பண்ணியிருக்கோம்.
ம், ம். ம். ஓகே, ஓகே. இதே மாரி நாவல் மரத்துல இருந்து எடுக்கிறாங்க.
நாவல் மரத்துலேருந்து எடுத்து பண்ணோம்.
ஆ.
அதுக்கு அடுத்து வந்து இது கொம்பு தேனுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
அது வந்து அதோட ஈச்சியே வேற மாதிரி இருக்கும், அதுவுமே சின்னதாக தான் இருக்கும்.
ம், ம். ஓகே.
ஆனால் அது அதோட பெனிஃபிட்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்.
வேற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்னா அதோட டேஸ்ட் வைஸ் வந்து புளிப்பு தன்மை இருக்கும்.
ஓகே.
இதோட அந்த கொம்பு தேனோடது அது வந்து புளிப்பு தன்மை இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து அதோட மருத்துவ குணங்கள் சொல்லும்போது நம்ம ஒரு பண்ணை வைத்து வைக்கும்போது இருக்கிறதுக்கும் அந்த பீயோட அந்த அது அது வந்து நம்ம பிடிச்சி ஒரு பெட்டிக்குள்ள வச்சோன்னா இருக்காது.
ம். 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 ம்.
அதான் அதோட இயல்பு. அது ஒன்று இந்த மலைத்தேன் எதுவுமே வந்து பெட்டிக்குள்ள பிடிச்சி வச்சா இருக்காது.
ஓகே. ம், ம்.
ஆனால் இந்த கொச்சிச்சின்னு சொல்றது இருக்கும், ஆனால் இது எதுவுமே இருக்காது.
ம். ம்.
ஸோ இதை வந்து கல்டிவேட் பண்ண நம்மளால முடியாது, இயற்கையாக கிடைக்கிறதுல தான் நம்ம எடுக்க முடியும்.
ம். அது ஓகே.
ஸோ அதனால தான் இதோட ப்ரைஸஸ் வந்து ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் ஆகி போயிட்டு இருக்குது.
ம். ம், ம், ம். சரி.
ம்
அடுத்தது வேற என்னலாம் இருக்கு? ஒன்பது சொன்னீங்க. அதுல நாலு எண்ணம் முடிச்சிருக்கீங்க.
ஆ ம் அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு அடுத்தது மல்டி ஃப்ளோரல்.
ஆ.
இப்போ வந்து ஒரு பூந்தோட்டத்தில் பல வகை பூவுலேருந்து எடுக்கிறது வந்து மல்டி ஃப்ளோரல்.
ம். ம். ஓகே.
ஸோ அது வந்து ஒரு வெரைட்டி.
இதுல உள்ளதுலயே காஸ்ட்லி எது உங்கட்ட இருக்கிறதுல? அது பதினாறாயிரம் ரூபாய்க்குள்ள சொல்லிட்டீங்க. அது வந்து மலையிலிருந்து எடுக்கிற அடிப்பகுதியிலிருந்து.
ம் ஆ ம மலை மலையோட அடிப்பகுதி பகுதியில் இருக்க அந்த அந்த கொச்சிச்சின்னு டேம்பர் பீன்னு சொல்ற ஒரு பீலேருந்து எடுக்கிற தேன்.
ஓகே, ஓகே. உடல்ல உங்கட்ட இருக்கிறதுல விலை கம்மியான தேன்னா அது என்ன தேன்?
அது வந்து இந்த ஹெவியா மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய தேன். அது வந்து நம்ம ஊர்ல அதிகமா இருக்கு ஹெவியா மரம்.
ஓகே, ஓகே.
ஸோ நம்ம வந்து அந்த சீசனுக்கு ஈஸியாக எடுக்க கிடைக்கும்.
ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ நம்ம நம்ம ஒரு பொருள் அதிகமாக கிடச்சுன்னா அதோட ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும்.
பிரைஸ் கம்மியாயிரும். ஆமா, ஆமா. அதானே பொருளாதார தத்துவம்.
ஆனால் ஆமாம், நாங்கள் அதை வந்து எவ்வளோ ஐ மீன் வந்து ப்ராப்பர் டெஸ்ட் நாங்கள் இப்போ வந்து இது இங்கே ரொம்ப கிடைக்குது, இதுக்கு நம்ம டெஸ்ட் எடுக்க தேவையில்லை, விலை கம்மியாக தான் வரும் அப்படின்னு நாங்கள் பார்க்கவே இல்லை.
ஆ, ஆ. ம். ம். ஆ. ஓ!
விலை கம்மியாக இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பராக டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி எவரி எவரி இதை வந்து அவ்வளோ எப்படி ஒவ்வொரு ப்ரோட்டோகால்ஸையும் நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி தான் நாங்கள் ஒரு இதை இது பண்ணுறோம்.
ஓகே. ஓகே. ஓ! சரி.
ம்.
அடுத்ததா இந்த தேன் மாதிரி ஊறுகாய் பண்றீங்கல்ல, அந்த அந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு?
ஆமாம், ஆக்சுவலி வந்து இப்போ நீங்கள் ஃபுட்டு இப்போ வந்து சாப்பிட்றீங்க.
அ.
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்டே சொன்னீங்க பீஸா பர்கர் அப்படின்னு, அதோட டேஸ்ட் வந்து இப்போ பிடிச்சி போச்சுன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் எத்தனை பேர் வந்து பழைய காலத்து இந்த பாட்டி வச்ச சாப்பாடு அதெல்லாம் சாப்பிட்ருப்பாங்கன்னு தெரியாது.
ம், ம்.
ஆனால் அதோட டேஸ்ட் வந்து இதோட எவ்வளவோ அதிகம், ஹெல்த்தியும் கூட.
ம். ஆ, ஆ.
ஸோ இப்போ வந்து நம்ம அதே டேஸ்ட்டை வந்து நம்ம கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்.
ம்.
ஏன்னா இப்போ வெளியில மக்கள் இருக்காங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, நமக்கு வந்து ஃபுட்டு நல்லா இல்லை, ஃபுட்டு நல்லா இல்லை, கடைசியில் ஃபுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி போயிடுறாங்க.
ஆ, ஆ. ஓகே. ம். ம். ஆமா, ஆமா.
ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட்டும் நல்லா இருக்காது, அது ஒரு சர்டன் டைம்ல பழகிடுது.
ஆமா. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாவும் போயிடுறோம்.
அது செகண்ட், அது அது வந்து ட்ரை யோசிக்கிறோம் நம்ம மென்டாலிட்டி.
<laughs> ம்.
ஆனால் வந்து அது சாப்பிட்டுட்டோம், திரும்ப வந்து இந்த ஃபுட்டோட இது வந்து தெரியாமே அவங்களுக்கு போயிடுச்சு.
ஆமாமாமா.
பாதி பேருக்கு எப்படி இருக்கும் தெரியல, அதோட டேஸ்ட் எவ்வளோ நல்லா இருக்கும்னு தெரியல.
ட்ரெடிஷனல் தெரியல. ம். ஆ, ஆ, ஆ.
ஸோ நம்ம அதை வந்து திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஏரியாவில் வந்து நம்ம கன்னியாகுமரியில தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப organic திங்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். ம், ம், ம்.
எல்லா பொருளுமே ரொம்ப, ஏன்னா அந்த அளவுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணலை நம்ம வந்து.
ம். ஆமா, ஆமா. இன்னொன்னு நீங்க நீங்க இப்ப செய்யக்கூடிய அந்த தேனே கூட மத்திய அரசோட புவிசார் குறியீடு பெற்ற அடையாளம் உள்ளது நம்ம மாவட்டம் தான்.
ம் ம் ஆமாம் ம் ஸோ நாங்கள் இது மாதிரி தான் வந்து, ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு பிளேஸ்லையும் இப்போ வந்து இந்த இப்போ ஒரு ஒரு பனைத்தோட்டம் இருக்குன்னா அங்கே தான் வந்து லீஸுக்கு எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. மார்த்தாண்டம் தேனுக்கு. ஆ, ஆ. ம். ஓகே, ஓகே, ஓகே.
ஸோ பருத்தினா பருத்தி எப்போ போடுறாங்களோ அவங்கள்ட்ட பேசி லீஸுக்கு எடுத்து பண்ணோம்.
ஓ! ஓகே.
ஸோ எல்லாமே ஒரு சர்டன் ப்ராசஸ் தான். சில சீசனில் மழை இருந்துச்சுன்னா கிடைக்காது. ஸோ that much expensive.
ம், ம், ம். ம்.
அதனால அதே மாதிரி தான் இந்த இது ஊறுகாய்க்கு வந்தாலுமே இப்போ ஊறுகான்னு சொல்றது வந்து எல்லாரும் கெமிக்கல்.
ம், ம்.
இங்கே நீங்கள் பின்னாடி லேபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து கெமிக்கல் ஐட்டம்ஸ் இல்லாமல் நீங்கள் ஒரு பிக்லுமே பார்க்க முடியாது.
ம், ம், ம். ம். ம், ம்.
மினிமம் பார்த்தா வினிகராக இருக்கும்.
ம்.
ஆனால் வினிகர் வினிகர் வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் ஆக்சுவலி அது கிடையாது.
ம்.
நம்ம நம்ம வந்து அதை அதை தாண்டி ஒரு பொருளை பதப்படுத்த முடியுமா?
ஓகே. ம். ம், ம்.
முடியும். ஏன் முடியும் நான் சொல்றேன்னா, பழங்காலத்து நம்ம தாத்தா பாட்டிங்க வந்து யூஸ் பண்ண டெக்னிக்கை தான் நான் இப்போ யூஸ் பண்ணேன்.
ம், ம். ஓகே.
இப்போ மிந்தி நம்ம ஊரில் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ராஜா காலத்துல எல்லாம் இருக்கும்போது வந்து சாப்பாடு இருக்க ஒரு சீசனுக்கு மட்டும் தான் சாப்பாடு, அந்த சாப்பாடை வந்து வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த டெக்னிக்கை தான் நான் இப்போ திரும்பவும் நான் யோ கண்டுபிடிச்சிருக்கேன். நான் வந்து புதுசாக நான் வந்து எதுவுமே வந்து
ஓகே. தேடல் நெறைய போயிட்டே இருப்பீங்களா ரன்சிங்? அப்ப நெறைய தேடல்கள், வரலாற்ற தேடுறது, அல்லது ஒரு இயற்கை சார்ந்த தேடல், அதுக்கு நெறைய நேரம் செலவிடுவீங்க போல தெரியுது உங்க உரையாடல பார்த்தா. அப்படி நெறைய செலவிடுவீங்களா அதுக்கு?
ஆனால் ஆக்சுவலி வந்து ஒரு நான் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து ஒரு சர்டன் டைமுக்கு அடுத்து என் பாடி வந்து வீக்காக ஆரம்பிச்சிச்சு.
ம். Okay, okay.
அப்போ வந்து நான் ஃபுட்டை மாற்றும் போதும் நீங்கள் இப்போ கொண்ட கடலை இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லி இது ஃபுட்டு.
ஆ, ஆ. ஆ. ஆமா, ஆமா.
அது மாதிரி நாட்டுக்கோழியும் நம்ம சாப்பிட்றோம்.
ம்.
இப்போ சாதா பா பிராய்லர் தான் மோஸ்ட்லி எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதோட முட்டை சாப்பிடும்போது தான் டிஃப்ரென்ஸ் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் கிரிராஜான்னு சொல்லிட்டு இருக்க கோழிக்கும் சாதா கோழிக்கும் இருக்க இது நாட்டுக்கோழிக்குன்னு சொல்றதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமா, கோழி. ம். ம். ம்.
இதை சாப்பிட்டா வந்து பயன் கம்மியாக இருக்குது, கிரிராஜா சாப்பிட்டா.
ம்.
நாட்டுக்கோழி சாப்பிட்டா நல்ல பயன். ஸோ ஒவ்வொரு பொருளையும் வந்து அந்த செப்பரேட்னஸ் இருக்குல்ல.
உங்களோட சுய வாழ்க்கையில இருந்தே நீங்க பரிசீலனை பண்ண தொடங்குறீங்க.
எஸ் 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 நான் அதை அதை தான் வந்து நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண நினச்சேன்.
ஓகே, பிரமாதம்.
ஏன்னா வந்து இப்போ அவங்களுக்கு தெரியல.
ஓகே.
இப்போ வந்து நம்ம நம்ம ஊர்ல இருந்தேன், நான் வந்து எனக்கு உடம்புல மாறின மாற்றங்களை தான் நான் சரி பண்ண நினச்சேன்.
ம். ஆ. ஷூர். ஆ.
என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் வேற ரொம்ப பேர் தெரியாமையே இருக்கலாம், ஏன் இதை வந்து பண்ண முடியாது, இல்லை முடியாமையே போயிருமோ, இப்படிதான் இது லைஃப்.
ஆ. ஓகே, ஓகே. ஆ. ஆ.
அதான் சிக்ஸ்டி தான் இப்போ ஹையஸ்ட் ஏஜ்ன்னே சொல்லணும்.
ஆ, ஆ.
ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம வந்து சாப்பாடை மாற்றினாலே ஆட்டோமேட்டிக்காக பாடி வந்து சேஞ்ச் ஆகி வரும்.
ம். Okay, okay.
அந்த கான்செப்ட்லேயாக நாங்கள் பண்ணோம்.
ஓ.
அதே மாதிரி இப்போ நம்ம இந்த பிக்கிள் பண்ணுறோம் தெரியுமா, அந்த ஃபிஷ் நாங்கள் வந்து ஒரு ஆறு வெரைட்டி பிக்கிள் வச்சு
ம். ஓகே. அதான் வரிசைப்படுத்திருங்களேன். என்னெல்லாம் பண்றீங்க அதுல?
ஃபர்ஸ்ட் வந்து மீன்.
ஓகே.
மீன் வந்து நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா வந்து ஃப்ரெஷ் ஃபிஷ்.
ம், ம்.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இந்த இது மீன் வந்து நூறுரூவா கிடைக்கும், இப்போ வந்து ஐநூறுரூவா கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் ஆக்சுவலி வந்து ஃபிஷ் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபிஷ் வாங்கணும்னாலே seven hundred eight hundred spend பண்ணி தான் ஆகணும் இப்போ Per KG.
Okay, okay. Per K G. ஆ.
இப்போ அதுலேயும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா பிளாக் ஃப்ளஷ் ஒயிட் ஃப்ளஷ்ன்னு இருக்கோம்.
ஓகே.
நாங்கள் அந்த பிளாக்கையும் ரிமூவ் பண்ணிடுறோம், போனையும் ரிமூவ் பண்ணிடுறோம்.
ம். ஓ! ஓ!
ஏன்னா டேஸ்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் டேஸ்ட்டுக்கு தான் வந்தேன்.
ஆ, சரி.
எங்களோட பிக்கில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே அது எப்படி இருக்குன்னா அவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ்.
ஆ. அதோட பிரைஸஸ் எவ்வளோ இருக்கு? விலை
அது எல்லாமே இது ஒரு ஃபிஷ் பிக்கிள்.
ஏன்னா நான் தேனுக்கான விலைய கேட்டோன்னே, நீங்க ஒரு வலுவான காரணம் சொன்னீங்க.
ம் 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 ம்
அது இவ்வளவு தான் உற்பத்தி ஆகும். அதனால இவ்வளோ ரேட்டு நாங்க இந்த டெஸ்ட் எல்லாம் பண்றோம்.
ம் இப்போ வந்து இது ஒரு நான்வெஜ்.
ஊறுகாயினுடைய விலை எப்படி இருக்கு?
இப்போ வந்து இது இது எடுத்துக்கிட்டோம், மீன் ஊறுகாய்.
மீன் ஊறுகாயே பேசுவோமே.
மீன் ஊறுகாய் எடுத்துக்கிட்டோம்னா வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா வருது ஒன் கேஜி.
ஆ. ம். ஓகே, ஓகே, ஓகே.
நான் ஏன் அவ்வளோ இது சொல்றேன்னா நம்மளோட அந்த ஃபிஷ் குவான்டிட்டி இருக்குல்ல, நம்ம பிளாக்கே ரிமூவ் பண்ணிடுறோம், அந்த எலும்பு ரிமூவ் ரிமூவ் பண்ணிடுறோம்.
ம். ஓகே. முள்ளா பண்ணிடுறீங்க. ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபிஷ்ல நீங்களே யோசிச்சு
நீங்க ஒரு கிலோ வாங்குனா தான் இப்ப கால் கிலோ உங்களுக்கு தேரும்.
கரெக்ட், அந்த அளவு கொண்டு வருவோம்.
அந்த அளவுக்கு கொண்டு வந்துடுறீங்க. ப ப்ராசஸ்லயே.
ப்ளஸ் நம்மளோட அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, ட்ரெடிஷ்னல் ப்ராசஸ்னால நம்ம வந்து எந்த கெமிக்கல் ஆட் பண்ண முடியாது, அதை கெட்டு போகாமே வைக்கலாம்.
ம். ஓகே. ம். ஆ.
அவ்வளோ ஹைஜீனா வந்து நம்ம
சரி, நான் இப்ப இன்னொரு கேள்வி சந்தேகம் வருது ரெட் சிங்.
ம்
இப்ப வந்து நீங்க நல்ல கெமிக்கலே இல்லாம ஒரு முழுக்க பாரம்பரியமான முறையில பண்றீங்க.
ம் ம் ம்
அதனால அந்த விலை கூடுதலா இருக்கு. இது மக்களுக்கு புரியுமா? புரிய வச்சிட முடியுமா? அதை ஒரு இளைஞரா எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆக்சுவலி வந்து நம்ம சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம வீட்டில் இருக்க சாப்பாடு வந்து அவங்க தாத்தா காலத்தில் எப்படி செஞ்சாங்க, பாட்டி வீட்டில் சாப்பிட்டு நம்ம நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஏஜ்ல இருக்கவங்க சாப்பிட்டாலும் நம்ம பாட்டி செஞ்ச சாப்பாடு மாதிரி ஒரு அந்த டேஸ்ட்டை கண்டிப்பாக இருக்கும்.
ம், ம். ஓகே.
அது எங்களால் வந்து ஒரு ஷுவராக சொல்ல முடியும். ஏன்னா வந்து எங் எங் இப்போ வந்து என் என் கூட இருந்த பசங்க ரொம்ப பேர் இருக்காங்க.
ஓகே.
அவங்க சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே நான் இது வந்து ரொம் நான் உண்மையிலேயே சாப்பிட்டதில்ல, எங்கள் பாட்டி காலத்தில் சொல்லுவாங்க சாப்பாடுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இப்போ நல்லாவே இல்லை அப்படின்னு.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவங்க வீட்டில் செய்யறதே நல்லா இல்லைன்னு சொல்லும்போது அந்த டேஸ்ட்டை நாங்கள் திரும்ப கொண்டு வந்துட்டோம்.
ஆமா, ஆமா. ஒரு வகையில இது பாரம்பரியத்தை ரீகால் பண்றீங்க.
கரெக்ட், அதை தான் நாங்கள் அதை ம்
ஓகே, ஓகே. பிரமாதம். மீன் ஊறுகாய் சொன்னீங்க. அது வந்து மீனை வந்து நீங்க எப்படி பதப்படுத்துவீங்க, அந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் இருக்கு.
சிக்கன் ஊறுகாய் அப்படின்னு சொன்னீங்க. சிக்கன் சொன்னாலே பொதுவா மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துரும்.
ம். ம்.
சிக்கனுக்கு அது எப்படி சார்? நம்ம பாரம்பரியமான நாட்டுக்கோழியும் இருக்கு, சாதா கோழியும் இருக்கு.
ம்.
நம்ம எதுனா பயன்படுத்துவோம்?
நான் நாட்டுக்கோழி தான் ப- அதான் எங்களோட இருக்கிறதுல எங்களை பிக்கிளோட எக்ஸ்பென்சிவான பிக்கிளே சிக்கன் பிக்கிள் தான்.
ஓகே. ஆ, ஆ.
நாங்கள் அதை த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு விற்கிறோம். ஆனால் வந்து ஏன் அப்படி அவ்வளோன்னா, நான் நீங்கள் கிரிராஜா எடுத்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணலாம், ஏன்னா அதில் சதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆமா. ஆமா.
ஆனால் பியூர் நாட்டுக்கோழி எடுக்கும்போது வந்து அதுக்கு சதை ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ம், ம். கம்மியா இருக்கும்.
அந்த மசிலை மட்டும்தான் எடுக்க முடியும்.
ம்.
நாங்கள் இப்போ ஒரு ஃபோர் சிக்கன் ஒரு ஃபோர் சிக்கன் எடுத்தால் மட்டும்தான் ஒன் கேஜி கிடைக்கும்.
ஓ! அது சரி. ஆ, ஆ.
இப்போ அதுக்கு அடுத்தது ப்ராசஸிங் இருக்கு. ப்ராசஸிங் வந்து சார்
ப்ராசஸிங் இருக்கு, கால அளவு இருக்கு, லேபர்ஸோட சேலரிஸ் இருக்கு. நீங்க டெஸ்ட் வேற பண்றீங்க.
டெஸ்ட்டு இதில் எல்லாம்
அதுக்கு ஏன் ஒவ்வொரு இதுக்கும் டெஸ்ட் ஏன் அவசியம்னு நினைக்கிறீங்க ரென்சி?
இப்போ ஏன்னா வந்து யாருமே ஏமா எங்க ம் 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 ம்
ஏன்னா நீங்க வந்து ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிட்டோம், இந்த டெஸ்ட் நம்மகிட்ட இந்த சர்டிஃபிகேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சந்தைப்படுத்திடலாம். ஆனா நீங்க ஒவ்வொரு சீசனுக்கும் தனித்தனியா அதே சர்டிஃபிகேட்.
ஒவ்வொரு சீசனுக்குன்னு சொல்லார்ல, அது தேனுக்கு.
ஆ.
ஆனால் இப்போ வந்து சிக்கன் பிக்கிள் ஒரு குவான்டிட்டி ஹண்ட்ரட் கேஜி பண்ணோம்னா எங்களோட அதில் வந்து ஒன் கேஜி நாங்கள் டெஸ்ட் பண்ணோம்.
ஆ. ஓ! ஓ! இல்ல அது உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் நிறைய ஆகும் தானே சார்?
யா, எக்ஸ்பென்ஸ் ஆகும். நம்ம வந்து எப்போவுமே நம்ம நல்லா தான் சாப்பிட்றோம். இப்போ எங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்தால் அந்த பேட்ச் எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ஓகே, ஓகே. ஆ.
நாங்கள் எங்கள் எங்களோட நோக்கமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உள்ள வரும்போது சொல்லிட்டேன், ஒன் நல்லதாக சாப்பிட்ணும், healthy யாக இருக்கணும்.
ம். ஆ. ஆ.
நான் அதுக்கு என்ன எங்கள் பொருளை ஒருத்தவங்க சாப்பிட்டு அவங்களோட இது நான் எனக்கு எப்படி என் பாடி வந்து சேஞ்ச் ஆச்சோ அதே மாதிரி அவங்களுக்கு சேஞ்ச் ஆகணும்னு நான் விரும்புகிறேன்.
ஓகே. ஆ, ஆ.
ஸோ இப்போ வந்து இப்போ ஜிம் போகிறாங்க, ஏதாவது இது எங்கேயாவது ஸ்போர்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வந்து பிக்கிள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ம், ம். ஓகே. ஓ!
ஏன்னா அந்த பிக்கிள் வந்து ஜங்க் ஃபுட்டு தான், ஏன்னா கெமிக்கல் ஆட் பண்ண.
ஆ.
ஆனால் இதை வந்து அவங்க ஃபுட்டு இருந்தால் வெறும் ஒரு சாப்பாடு இருந்தால் கூட சாப்பாடு வச்சு சாப்பிட்டு போயிடலாம், குழம்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ஓ! ஓகே. ம், ம், ம்.
ஸோ நம்ம வந்து எந்த டைமும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது போக மாங்காய், ஊறுகாயும் இருக்கு உங்கள்ட்ட.
மாங்காய் ஒரு மாங்காய் ஒரு கால் நாங்கள் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். ம்
ஏன்னா சொல்லுவாங்க, ஒரு பழமொழி தமிழ்ல சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோற மாங்காய் ஊறுகாய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது நீங்க இப்ப சொன்ன வார்த்தைக்காக நான் இந்த பழமொழி எடுத்துட்டு வந்தேன்.
ம்
ஏன்னா வெறும் ரைஸ் மட்டும் இருந்தா கூட அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டீங்க.
ம்
ஊறுகாயில எத்தனை வெரைட்டி போறீங்க? ஆறா?
ஆறு வெரைட்டி.
தேன்ல ஒன்பது, ஊறுகால ஆறு.
ஆறு. ம்.
இப்ப நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு, எங்கள்கிட்ட நல்ல ஸ்பீடா மக்கள் நல்ல விரும்பி சாப்பிட்றாங்கன்னா இதுல எந்த பிராண்டை சொல்லுவீங்க நீங்க?
ஆக்சுவலி வந்து ரெண்டுமே. நான் ஏன் நான் ரெண்டுமே சொல்கிறேன்னா இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்.
ஓகே.
இப்போ honey வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து டெய்லி ஒன் ஸ்பூன் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமா. ஆ.
ஆனால் ஊறுகாய் அப்படி கிடையாது.
ஆமா.
எ- எங்க எல்லாரும் ஊறுகாய் வந்து ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எங்க ஊறுகாய் வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து த்ரீ டேஸ்ல காலி பண்றாங்க. ஆனா அப்படி அவங்க காலி பண்ணாலுமே அவங்களுக்கு எந்த கெமிக்கல் எந்த இஷ்யூஸ் வராது, எந்த நோய் வராது.
ஓ! மாறாது. ஆ.
ஏன்னா அது ஃபுல்லாவே வந்து அவங்க வீட்டில் குழம்பு பண்ண மாதிரி தான்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம குழம்பு பண்ண முடியாத சுச்சுவேஷன்லையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ.
ப- பண்ணாலும் அந்த குழம்போட இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த இது நாங்கள் எந்த ஆர்டிஃபிஷியல் சுகர் ஆட் பண்ணல, கலர் ஆட் பண்ணல, எந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணவே இல்லை.
ம். ம். ஆ.
ஸோ அதனால வந்து எங்களால ஒரு ஷுவராக சொல்ல முடியும் இதுல எந்த எந்த தீங்கும் வராது அப்படின்னு.
ஆ. ஓகே, ஓகே. பிரமாதம் ப்ரோ.
ம்
ப்ரோ இப்ப அடுத்தடுத்த முயற்சிகள். இப்ப தேன் பண்ணிட்டீங்க, ஒன்பது வெரைட்டில தேன் வந்துருச்சு, ஆறு வெரைட்டில ஊறுகாய் வந்துருச்சு.
ம் ம்
அடுத்தடுத்த முயற்சிகள்னா என்ன உங்க நிறுவனம் சார்பில்?
ம் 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 என் நிறுவனத்தோட பேர் வந்து ரான்கோஸ்ட் அண்ட் சான்கோஸ்ட் பிரைவேட் லிமிடெட்.
நிறுவனத்தினுடைய பேரை சொல்லிருங்க, வேற நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்க உங்க டீம்ல அதையும் சொல்லிருங்க.
நாங்கள் இதில் எப்படி பண்ணியிருக்கோம்னா ஒரு ஆறு ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து honey பார்த்தீங்க, அது ஹோரே பிராண்ட்.
ம். ம்.
செகண்ட் வந்து ஊறுகாய் பார்த்தீங்க, டரன் மேஜிக் பின்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து மசாலாஸ். அடுத்த கட்டது மசாலாஸ் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது மசாலாஸோட பேர் வந்து பிராண்ட் நேம் வந்து ஃப்ளேவர் ஃபோஜ்.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து இது ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்.
ஆ.
இது இது வந்து இதோட பிராண்ட் நேம் வந்து ரியோபி.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசான் மாதிரி நாங்கள் ஒரு வெப்சைட்டும் பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay, okay.
So அந்த வெப்சைட்டோட பேர் கேவ்கார்ட். இது எல்லாமே வந்து ப்ராசஸிங் இ காமர்ஸ் எங்களோட மட்டும் கிடையாது.
உங் உங்களோட e commerce website அது.
நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட் மாதிரி மல்டிபிள் வெண்டாஸ்க்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு.
ம். ம். ஓகே, ஓகே.
ஏன்னா வந்து அதில் வந்து இப்போ ஒரு ஷாப்பிங் வந்து இப்போ ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட வந்து மார்ஜின்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சம் பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே. ஆமா.
ஸோ நம்மளும் வந்து ஒரு இது ட்ரை பண்ண, நம்ம வந்து படித்ததுக்குள்ள ஒரு இது இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையுமே நாங்கள் சாஃப்ட்வேர் நாலேஜை நம்ம நம்மளும் கொஞ்சம் யூஸ் பண்ணோம்.
ஆமா. ஓகே. உங்களோட அந்த சாஃப்ட்வேர் நாலேட்ஜ் படி. ஓகே.
அதனால வேற யாருக்கா ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுவோமே அப்படின்னு ஒரு இதில் வந்து இப்போ நம்ம எ எதுக்கு நம்ம அதையும் விடுறோம், நம்ம படித்தது எப்போவுமே நம்ம படித்ததையும் யூஸ் பண்ணணும்னு ஒரு இதுக்காண்டி.
ம். ம். ஓகே. ஆமா, ஆமா. படிச்சத மனதில ஏத்திட்டு, பிடிச்சத மூளையில ஏத்திட்டு அப்ப பயணிக்கிறீங்க. ரெண்டு வகையில பார்த்தா.
ம்
சரி, அடுத்தடுத்து உங்க நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்க உங்க டீம்ல?
ஆ எங் எங்கள் டீமில் வந்து மூணு பேர் உண்டு.
அவங்க Okay, okay.
நாங்கள் மற்ற நண்பர்கள் இருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தா வந்து ஐ மீன் வந்து நாங்கள் மூணு பேர்.
ம். ஓகே. ஆ.
நான் ஒன்று, என் பேர் ரென்சிங். அதுக்கு அடுத்து வந்து தர்னிஷா அஜின் ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒன் ஆஃப் the director.
Okay. Okay, okay. Ah.
இன்னொருத்தர் வந்து ரயன் சிங், அவனும் one of the director.
Okay, okay. Bro, ஒரு லட்சிய கனவோட நீங்க வந்து ஒரு இயற்கை பாரம்பரியம் சார்ந்த புரிதலோட அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய நல்ல நோக்கத்தோட ஒரு சாஃப்ட்வேர் துறையிலிருந்து வந்து இன்னைக்கு நீங்க வந்து ஒரு உணவுப் பொருள் தயாரிப்பு துறையில இவ்வளவு கால் பதிச்சிருக்கீங்க. மீண்டும் மீண்டும் உங்களோட அந்த அடுத்தடுத்த முயற்சிகள் வந்து இன்னும் பல வெற்றிகளை தரணும். தொடர்ச்சியா நீங்க உங்களோட பயணம் மேலும் சிறக்கணும்னு நாங்களே எங்களுடைய குழு சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
Okay, thank you thank you.